தமிழக அரசு மீது ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பாயப்போகிறதா? modi amithsha நடத்திய திடீர் ஆலோசனை. ஆவேசமாக பேசி ஆபத்தில் சிக்கிய mk.stalin. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin மத்திய அரசுக்கு எதிராக ஒரு விஷயத்தை பேசும்போது எதையும் யோசிப்பதில்லை. காரணம், இவரை பொறுத்தவரை தனக்கு பின்னால் இருப்பவர்கள் எழுதி கொடுத்திருப்பதை பார்த்துதான் படிக்கிறார். அதன் காரணமாகவே அவர்கள் எழுதி கொடுத்தால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று ஆவேசமாக பேசிவிடுகிறார். அதிலும் சமீபத்தில் எங்களுக்கு மும்மொழி கல்விக் கொள்கைக்கான நிதியை தராத பட்சத்தில் மத்திய அரசுக்கு நாங்கள் தரக்கூடிய நிதியை நிறுத்துவோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி போதும் என்று mk.stalin ஆவேசமாக பேசியிருந்தார். இதுதான் தற்போது டெல்லி வட்டாரங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது. குறிப்பாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் mk.stalin தமிழ்நாட்டில் பேசும் ஒவ்வொரு விஷயங்களையும் பாஜக மேலிடத்திற்கு கொண்டு சேர்த்து வருகிறார். அதிலும் மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம், ஆனாலும் அதற்குரிய நிதி எங்களுக்கு தந்தாக வேண்டும் என்று பேசியதுதான் தற்போது பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரை மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிப்பவர்களுக்கு மட்டுமே அதற்கான நிதி கொடுக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். ஆனால் தமிழக அரசோ அதை நாங்கள் ஏற்க மாட்டோம், ஆனாலும் எங்களுக்கு அதற்கான நிதி தர வேண்டும் என்கிற கோணத்தில் பேசி வருவதால் இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக தமிழக அரசின் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து டெல்லி மேலிடம் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முக்கியமாக ஒரு நாட்டின் நிதிநிலை என்கிற போது அதற்கு சட்ட திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மத்திய அரசு சார்பிலும் மாநில அரசு சார்பிலும் ஒவ்வொரு பொருளுக்கும் வரி விதித்துள்ளார்கள். இதில் ஜிஎஸ்டியை எடுத்துக்கொண்டால் பதினெட்டு சதவீதம் என்கிறார்கள். இதில் பதினெட்டு சதவீதத்தில் அப்படியே மத்திய அரசுக்கு போகாது, ஒன்பது சதவீதத்தை தமிழ்நாடு அரசு எடுத்துக்கொள்ளும். இப்படிதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த பதினெட்டு சதவீதத்தில் ஒன்பது சதவீதத்தை தாங்கள் எடுத்துக்கொண்டு மீதமுள்ள ஒன்பது சதவீதத்தை மத்திய அரசுக்கு அனுப்புவார்கள். இதுபோன்று ஒவ்வொரு வரிகளிலும் மத்திய அரசுக்கு எத்தனை சதவீதம், மாநிலத்திற்கு எத்தனை சதவீதம் என்கிற சட்டத்திட்டம் உள்ளது. அதன்படிதான் இந்திய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதோடு இந்த நிதி விவகாரங்களை அரசியல் கட்சிகள் நிர்வகிப்பதில்லை. அதற்கென்று ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அடங்கிய குழு செயல்படுகிறது. அவர்கள்தான் இந்தியா முழுக்க மற்றும் ஒவ்வொரு மாநில வாரியாக எவ்வளவு வரி வசூலிக்கப்படுகிறது, அதில் மத்திய அரசுக்கு எவ்வளவு, மாநில அரசுக்கு எவ்வளவு என்பதை பிரித்து கொடுக்கக்கூடியவர்கள். இந்த வரி கணக்கு வழக்குகள் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடைமுறையில் இருந்து வருகிறது. இதில் யாரும் எந்தவித திருத்தமும் செய்ய முடியாது. குறிப்பாக மாநில அரசுகள் நாங்கள் நினைத்தால் மத்திய அரசுக்கு அனுப்பப்படும் நிதியை நிறுத்தி விடுவோம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. காரணம், நாடு முழுக்க உள்ள ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளார்கள். அதனால் ஏற்கனவே வரையறுக்கப்பட்டுள்ள நிதியை இவர்களே மத்திய அரசுக்கு மாநிலங்களிலிருந்து அனுப்பிவிடுவார்கள். அப்படி அந்த நிதியில் ஒரு மாநில அரசு கை வைத்தால் அவர்கள் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு இந்த மாநில அரசு செயல்படவில்லை என்று சொல்லி ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி அந்த அரசையே மத்திய அரசினால் கலைக்க முடியும். அப்படிதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உள்ளது. அதனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நான் நினைத்தால் மத்திய அரசுக்கான நிதியை நிறுத்தி விடுவேன் என்று சொல்லவே முடியாது. அப்படி அவர் நிறுத்தினால் உடனே மத்திய அரசு ஆக்ஷன் எடுக்க முடியும். குறிப்பாக ஆளுநருக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து ஆட்சி மாற்றத்தை செய்து விடுவார்கள். இதுபோன்ற சட்ட திட்டங்கள் இந்திய நாட்டில் இருப்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா என்பதே தெரியவில்லை. அதோடு மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்குத்தான் அதற்கான தொகையை கொடுப்பார்கள். நடைமுறைப்படுத்தாமல் நாங்கள் எங்கள் விருப்பம் போல்தான் செயல்படுவோம் என்று சொல்லும் மாநிலங்களுக்கு அவர்கள் நிதி கொடுக்க மாட்டார்கள். என்றாலும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை எல்லா விஷயங்களையும் அரசியலாக மட்டுமே பார்க்கக்கூடியவர். அதனால்தான் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகள் அவர்கள் விரும்பும் மொழிகளை படிப்பதற்கு மத்திய அரசு நிதி கொடுக்க தயாராக இருந்த போதும் இவரோ தமிழ், ஆங்கிலத்தை தவிர வேறு எந்த மொழியும் அவர்கள் பயிலக்கூடாது என்று தடை போட்டு வருகிறார். இது தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோரை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதை பற்றி மு க ஸ்டாலின் கவலைப்படுவதாக இல்லை. இப்படி மத்திய அரசுக்கு எதிராக தாங்கள் செயல்பட்டால் எப்பொழுதுமே சிறுபான்மையினர் தங்கள் பக்கம் இருப்பார்கள் என்று திட்டமிட்டு செயல்படுகிறார். குறிப்பாக ஆங்கிலம் அனைத்து பள்ளிகளிலும் கற்பிக்கப்படுகிறது. அதுபோன்று இஸ்லாமியர்களின் அரபு மொழி பெருவாரியான பள்ளிகளில் பயிற்றுவிக்கப்படுகிறது. அதற்கு தமிழக அரசு நிதி கொடுத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி அரபு நாட்டில் உள்ள மொழியை தமிழ்நாட்டில் பயிற்றுவிப்பதற்கு தமிழக அரசு சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு நிதி கொடுக்கிறது. அது குறித்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கிறது. ஆனால் இந்திய நாட்டில் உள்ள ஹிந்தி மொழியை மட்டும் யாரும் கற்றுக்கொள்ளக் கூடாது என்பதில் மு க ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்ட அரசியலை தான் தற்போது திமுக செய்து கொண்டிருக்கிறது. இப்படி தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக அரபு மொழிக்கு தமிழக அரசு எவ்வளவு தொகை செலவழிக்கிறது என்பது குறித்த தகவலை கூட தற்போது மத்திய அரசு கேட்டு வாங்கியுள்ளதாம். இதன் காரணமாகவே தான் மு க ஸ்டாலின் இப்படி ஓவராக வார்த்தையை விட்டுக் கொண்டிருந்தால் அவர் தலைமையிலான தமிழக அரசு மீது ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பாய்வதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி நிதி எங்கே போனது? ஸ்டாலினுக்கு annamalai கேள்வி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டை கட்டமைக்க ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்திருப்பதாக சட்டசபையில் அறிவிக்கிறார். இதற்காக தமிழ்நாட்டின் நிதி மட்டுமின்றி மத்திய அரசு கொடுக்கும் நிதியையும் வாங்கிக் கொள்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் சாலை வசதி உட்பட எந்த ஒரு கட்டமைப்பு வசதிகளையும் திமுக ஆட்சியில் செய்யப்படவில்லை. அப்படி திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதிமுக ஆட்சியில் இதற்காக நிதி ஒதுக்கி பணிகளை செய்ய விடாமல் ஏமாற்றி விட்டார்கள் என்று பொய் குற்றச்சாட்டை சொல்லி சமாளித்து வருகிறார் மு க ஸ்டாலின். இந்த நிலையில்தான் நேற்று மேட்டுப்பாளையத்தை அடுத்த நெல்லித்துறை தொகுதியில் நடந்த ஒரு அவல நிலை குறித்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார் annamalai. அதில் தமிழ்நாட்டில் திருப்பூர், கோவை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல பகுதிகளில் மலை கிராமங்களுக்கு எந்த ஒரு சாலை வசதியும் அமைக்கப்படவில்லை. இதற்காக மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஒதுக்கி வருகிறது.
ஆனால் அந்த நிதியை தமிழக அரசு என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை அடுத்த நெல்லித்துறை பகுதியில் சாலை வசதி இல்லாமல் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்த ஒருவரின் உடலை டோலி கட்டி தூக்கி செல்வார்கள். இது குறித்து வெளியான வீடியோ அதிர்ச்சியை கொடுக்கிறது. இதுபோன்ற பகுதிகளில் ஏற்கனவே சாலை வசதி செய்து கொடுக்கப்படும் என்று தமிழக அரசு உத்தரவாதம் கொடுத்த போதும் எந்த வசதியும் இப்போது வரை நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட்டில் கிராம பகுதிகளில் சாலை வசதி திட்டம் கொண்டு வருவதற்காக இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கியிருப்பதாக மு க ஸ்டாலின் கூறியிருந்தார். அந்த நிதி எல்லாம் எங்கே போனது? வெறும் வெத்து அறிவிப்புகளை மட்டுமே வெளியிட்டுக் கொண்டு மக்களை ஏமாற்றி வருகிறார். அதோடு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு மலை கிராமங்களில் சாலை அமைக்க பெரிய அளவில் நிதி ஒதுக்கியிருக்கிறது. ஆனால் அந்த நிதிகளை பெற்றுக்கொண்ட தமிழக அரசு இப்போது வரை எந்த சாலை வசதிகளையும் அமைத்து கொடுக்கவில்லை. மத்திய அரசு கொடுக்கும் அனைத்து நிதியையும் வாங்கி ஏப்பம் விட்டுவிட்டு எந்த ஒரு பணிகளையும் தமிழக அரசு செய்வதில்லை என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அதனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அரசிடமிருந்து வாங்கும் நிதியை மக்கள் பணிக்காக செலவிட வேண்டும். மத்திய அரசு தாங்கள் கேட்கும் நிதியை தரவில்லை என்று போர்க்கொடி பிடித்தால் மட்டும் போதாது, வாங்கும் நிதியை சரியானபடி மக்களுக்கு செலவு செய்ய வேண்டும். மத்திய அரசு அனுப்பும் நிதியை தமிழக அரசின் நிதியுடன் சேர்க்காமல் தங்களது சொந்த நிதிக்கு மாற்றிக்கொள்ளக் கூடாது என்று மு க ஸ்டாலினுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார் பாஜக தலைவர் annamalai.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஆதரிக்காத போதும் அதற்கான நிதியை மத்திய அரசு தந்தாக வேண்டும் என்று போர்க்கொடி பிடித்து வரும் மு க ஸ்டாலின் மத்திய அரசுக்கு தமிழக அரசுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை நிறுத்துவோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி கூட ஆகாது என்று கூறியிருந்த விவகாரம் தற்போது டெல்லியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பது. இந்த விவகாரத்தில் தமிழக அரசு இன்னும் அதி தீவிரம் காட்டினால் ஆர்டிகிள் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்த வாய்ப்பிருப்பதாக டெல்லி வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகியிருப்பது மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள மலைப்பகுதிகளில் சாலை வசதிகளை உருவாக்கும் என்று மத்திய அரசிடமிருந்து இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி நிதி வாங்கிய மு க ஸ்டாலின் இப்போது வரை மலையோரத்தில் சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்காததை கண்டித்து annamalai வெளியிட்டுள்ள செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.